அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற அஸ்திரம் படத்தோட விமர்சனம். அஸ்திரம் ஷாம், ஒரு டுவெல் பி ஷாம்னா ஒரு பீரியட் வந்து எப்படி அப்பா அரவிந்த சாமிக்கெல்லாம் ஒரு மாஸ் இருந்ததோ இந்த மாதிரி ஷாம் ஷாமுக்கு இருந்தது. அன்னைக்கு வந்து இடையில கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ணாம ஒதுங்கி இருந்தாரு, இல்லை ஒதுக்கப்பட்டிருந்தார், எப்படி வேணாலும் வச்சுங்க. அந்த அஸ்திரம் மூலயமா திரும்பி தன் அஸ்திரத்தை வீசுறதுக்காக வந்திருக்கிறாரு ஷாம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அஸ்திரம் படத்தோட கதை என்ன, களம் என்ன, இதுல யாரெல்லாம் பணி புரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்திரம் உண்மையாகவே ஒரு வித்தியாசமான கதை. அது என்ன கதை என்ன களம்ங்கிறத சொல்றேன். அதுக்கு முன்னாடி இதுல ஷாம் கூட வந்து நீரா அப்படின்ற ஒரு புதுமுகம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. தன சண்முகமணி அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. இந்த கதையை வந்து கிரைம் இன்வெஸ்டிகேஷன் சப்ஜெக்ட் வேற லெவலில் இருக்குது, வித்தியாசமா இருக்குது. இந்த படத்தை வந்து ஷாம் கதாநாயகர் மாதிரி அரவிந்த் ராஜகோபாலுங்கிற அறிமுக இயக்குனர் தான் இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் காட்சி போட் போட்டதுக்கு அப்புறம் கிடைத்த ரெஸ்பான்ஸை பார்த்து படம் பத்தோட பதினொன்னா வெளியாக இருந்தது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, பத்து பதினோரு படங்களோட. ஆனா ஒரு ரெண்டு வாரம் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நம்ம சொன்ன கருத்துக்கள்லாம் கேட்டு இந்த இந்த வாரம் இன்று வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி இருக்கு படம் அப்படின்னீங்கன்னா, ஒரு சின்ன வயசு ரிவெஞ்ச் தாங்க படத்தோட கதை. ஒரு வசதியான ஃபேமிலி ஊட்டியில வசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறான் சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா சொன்னதை வச்சு. தம்பி ஒரு நாள் அவனை தோக்கடிச்சிடான் செஸ் விளையாட்டுல. அதனால இவன் தம்பியை தீர்த்து கட்டிடுறான். தீர்த்து கட்டி தூக்கி போடுறப்போ ஒருத்தன் அதை பார்த்துட்டு போய் போலீஸ்ல சொல்லிடுறான். கார்லாம் ஓட்டுறான், கார்ல எடுத்துட்டு போய் போடுறான். அந்த போலீஸ் சொன்னவனுக்கும் இவனுக்குமான பின்னால் பல வருடங்கள் கழித்து ரெண்டு பேருமே வளர்ந்து பெரிய ஆளான பிறகு நடக்கிற பழிவாங்கல் கதை தான் இந்த கதையில. இறந்து போன தம்பி மீண்டும் வர்றாரா வரலையா, இன்னும் என்னெல்லாம் கொலை பண்றான், ஏன் கொலை பண்றான், ஒரு கட்டத்துக்கு மேல சைக்கோ கொலையாளியா மாறுறான், ஏன் மாறுறான், வெற்றிங்கிற வெறி, வெற்றி எனக்கு மட்டும்தான் கிடைக்கணுங்கிற வெறியில அவன் என்னெல்லாம் பண்றான், இறுதியில அவன் போலீஸ் கையில சிக்கனானா இல்லையா அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிற ஒரு படம் தான் அஸ்திரம். அவன் கண்ணால பார்த்தாலே நீங்க அவன் சொல்றதுக்கு கட்டுப்பட்டு மதி மயங்கி, அதுதான் அந்த படத்துல அஸ்திரம்னு அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த வசியம் செய்யறதும்பாங்கல்ல, கண்ணாலேயே பார்த்து வசியம் செய்யறது, அதுதான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அவன் இந்த போலீஸ்காரனையும் வசியம் செஞ்சிட போறான் அப்படின்ற பயம் நமக்குள்ளார ஏற்படுது. அப்பதான் இந்த போலீஸ்காரனுக்கும் அவனுக்குமான சிறுவயது பகை என்னங்கிறது ஃப்ளாஷ்பேக்கில் விரியுது. இதெல்லாம் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாங்க. ஷாம் தான் அந்த போலீஸ்காரரு, அவருக்கும் இவனுக்குமான பகை. அதில் ஷாம் வெற்றி பெற்றாரா அந்த பையன் வெற்றி பெற்றானா, அதாவது அந்த சைக்கோ கொலையாளி வெற்றி பெற்றானாங்கிறத வித்தியாசமாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நிழல்கள் ரவி ஒரு சைக்ராட்டிக்ஸ் டாக்டரா ருத்ரன்கிற பேரில் பிரபல மருத்துவர் ருத்ரன் இருக்காரு, அவர் பேர்லேயே நடிச்சிருக்கிறாரு நிழல்கள் ரவி. ஆஹ் இடையில அவர் மேலேயும் கொஞ்சம் நமக்கு சந்தேகம் திரும்பும், இந்த கொலையெல்லாம் பண்றது யாருன்னு. அடுத்து ஜீவா ரவி, அவர் தான் இந்த பசங்களோட அப்பா. சின்ன வயசுல அவன் அண்ணன் தம்பியை மட்டும் இல்லை அப்பாவே என்ன பண்றாங்கிறதுக்கு ஒரு கதை, அதுவும் ஒரு பிளாஷ்பேக்ல பிரமாதமா இருக்கு. அருள் டி சங்கர், அது மாதிரி அறிமுக நடிகர் ரஞ்சித், இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாரோட நடிப்போட அஸ்திரம், இவங்க எல்லாரோட ஹைலைட் ஷாமும் இந்த படத்தோட கதாநாயகியா மாடலிங் துறையிலேருந்து வந்திருக்கிற நிரா, இந்த ஜோடியோட நடிப்பு வித்தியாசமா விறுவிறுப்பா இருக்குது. மொத்தத்துல இந்த படத்தை இயக்கிய ஒரு அரவிந்த் ராஜகோபால் ஒரு செஸ் விளையாட்டை மையப்படுத்தி, செஸ்னாலே புத்திசாலித்தனம் வேணும், அதுல ஓவர் புத்திசாலித்தனமானா என்ன ஆவாங்க அப்படிங்கிறத வித்தியாசமா சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக அவரை பாராட்டலாம். பெஸ்ட் மூவிஸ் பேனர்ல தன சண்முகமணி இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. சுந்தரமூர்த்தி கே எஸ் அவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் அருமையா போட்டிருக்காரு. சில பாடல்கள்லாம் இன்னமும் நெஞ்சில் நிழலாடுது. ஆமா, கல்யாண் வெங்கட்ராமன் அவருடைய ஒளிப்பதிவு, பூபதியோட படத்தொகுப்பு, பூபதியோட படத்தொகுப்புலாம் செகண்ட் ஹாஃப்லாம் அவ்வளோ ஃபாஸ்டா இருக்குது. இப்படி நிறைய இதுல நிறைய பேர் புதுமுக கலைஞர்கள், ஆனாலும் படம் வேற லெவல்ல இருக்குது. அஸ்திரம் நீங்க வந்து அதாவது ரசிகர்களை வந்து ஒரு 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 வசியம் செய்யற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அஸ்திரம் ஏதோ ஒரு விதத்துல நிச்சயமா ஜெயிக்கணும். அந்த அளவுக்கு இந்த படத்துல அஸ்திரத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த அஸ்திரம் ரசிகர்களை மனோவசியம் செய்து செய்தாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.